அப்போ பெண்கள் வந்து பெரும்பாலும் திருப்தி அடைகிறதில்ல. சரி, பெண்கள் திருப்தி அடைகிறதில்ல. இதை கணவன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு அவங்களுக்கு ஏதாவது சொல்லி தந்திருக்கமா? தெரியாது. எனக்கு இன்னும் கொஞ்சம் செக்ஸ் வேணும், நான் திருப்தியாக இல்லை அப்படின்னு ஒரு பெண் ஒரு ஆணிடம், கணவனிடம் பேச முடியாது. அப்படி ஒரு வாய்ப்பு நம்ம கொடுத்து வளர்க்கல. அதை எப்படி பேசுகிறதுன்னு நம்ம சொல்லிக் கொடுக்கல. அப்போ இந்த பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, பெண்கள் வந்து அதை பேச மாட்டாங்க. கொஞ்ச நாள் அப்படியே பொறுத்துக்கிட்டே இருப்பாங்க, கணவனே இதை புரிந்து கொண்டு சரி பண்ணணும்னு. ஆனால் கணவர்கள் பெரும்பாலானவர்களுக்கு எதுவுமே தெரியாதவங்களாக இருப்பாங்க. 2 நிமிஷம் செக்ஸ் பண்ணுவாங்க, விந்து வந்தவுடனே இந்த பக்கம் திரும்பி படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது ஒரு கட்டத்தில் அந்த பெண்கள் எரிச்சலாகி போய், எனக்கு செக்ஸ் அதிகம் வேணும், இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வேணும்னு சொல்கிற மாதிரி கேட்காம பக்கத்தில் பாயாசம் கேட்குற மாதிரி தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். நீங்கள் ஆம்பளை, நீ எல்லாம் சரியில்லை அப்படின்ற மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நீ இன்னும் கொஞ்ச நேரம் பண்ணணும் அப்படின்றதான் அர்த்தம். ஆனால் சரியில்லை அப்படின்ற வார்த்தை பல ஆண்களை நாசம் பண்ணிடும், நிலைகுலைய வச்சிரும். தான் சரியான ஒரு ஆண் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு அவமானமான உணர்வை அவங்களுக்கு உண்டு பண்ணிடும். இது பெண்களுக்கு தெரியாது, இப்படி இந்த வார்த்தைக்கு இந்த மாதிரி அர்த்தம் கணவர் எடுப்பாங்கன்னு. ஏன்னா அவங்க லெவல்ல இருந்து இந்த செக்ஸு சரியில்லைன்றதான் அவங்க சொல்கிறாங்க. அதனால் நீ சரியில்லைன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவைன்னா அந்த பெண் ஒரு தவறான பெண் அப்படின்னு ஒரு பொது புத்தியில் இருக்குது. எனக்கு இன்னும் கொஞ்சம் செக்ஸ் வேணும், நீ இன்னும் கொஞ்சம் நேரம் தூண்டணும் அப்படின்ற வார்த்தைகளை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை. நீ சரியில்லை, உனக்கு நீ கொஞ்சம் நம்ம எப்படி தானே எப்பயும் நம்ம அப்படி தானே சொல்கிறோம். நம்ம என்ன உணர்றோன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீ என்ன செஞ்சேன்னு தான் நம்ம ஆரம்பிப்போம் எப்பயுமே. அதே வழக்கத்தில் அவங்க இப்போ ஆரம்பிச்சிருவாங்க, நீ சரியில்லை, நீ எல்லாம் எனக்கு பிடி, இந்த மாதிரி ஏதாவது ஊண்டிங்காக பேசின உடனே கணவர்களுக்கு கடுமையான பிரச்சனை வந்துடும். இன்னும் மனைவி பக்கத்தில் போகும்போதே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க, இன்னும் சீக்கிரம் விந்து வந்துடும். விந்து சீக்கிரம் வர்றதுக்கு அது ஒரு காரணம். பெண்ணோட கணவன் மனைவியுடைய சண்டைகள், பிரச்சனைகள், அவங்க கமெண்ட்டு, நீ எல்லாம் சரியான ஆம்பளை இல்லைன்ற மாதிரி கிண்டலாக வேறு பேசிடுவாங்க சில பெண்கள். அப்படியெல்லாம் சொல்லி நிறைய ஆண்கள் வந்து அழுதுருக்காங்க, நீ என்னையா ஆம்பளை அப்படின்றலாம். அது ஒன்றும் கணவனை நோவடிக்கிறதுக்காக சொல்கிறதில்ல, ஒரு தன்னுடைய கருத்தை சொல்கிறது. ஆனால் தனக்கு வேணும்னா அது ஒரு அசிங்கமாக இருக்கும் ஒரு பெண்ணுக்கு. எனக்கு இன்னும் கொஞ்சம் செக்ஸ் அதிகம் வேணும் அப்படின்ற வார்த்தை வந்து ஒரு பெண் இழிவாக கருதுவாங்க. அதுபோல் நீ ஆம்பளை இல்லைன்றது ரொம்ப சாதாரணமாக சொல்லிடுவாங்க. இது ஆண்களுக்கு வந்து மிகப்பெரிய தண்டனைன்னே சொல்லணும். கடுமையான மன உளைச்சலை உண்டு பண்ணிடும்.
அப்போது என்ன ஆயிரும்னா, மனைவி பக்கத்தில் போகும்போதே பதற்றத்தோட சீக்கிரம் விந்து வந்துடும். மனைவியை பார்த்த உடனே விந்து வந்துடும். அடுத்தடுத்து இப்போ நம்ம பாஸ் நம்மளை திட்டிகிட்டே இருக்கார், பாஸ் பக்கத்தில் இருந்தால் இன்னும் வேலையை ஒழுங்காக இன்னும் செய்ய முடியாது. சின்ன வேலையை கூட ஒழுங்காக செய்யாமல் பதற்றத்தில் தப்பு தப்பாக பண்ணுவோம். அது மாதிரி மனைவி பாஸாக மாறின உடனே சிக்கல் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து சீக்கிரம் விந்து வருதே, தன்னால் சரி பண்ண முடியலேன்னு ஒரு பதற்றம் ஆண்களுக்கே வந்துடும். இது சாதாரண மனிதர்கள் மட்டும் சொல்லலை, மிகப்பெரிய ஆளுமைன்னு நம்ம கருதக்கூடிய மகாத்மா காந்தியினுடைய குரு லியோ தால்சாயே இதை பற்றி மிக பெட்ரூமில் வரக்கூடிய ஒரு பிரச்சனை ஆண்களுக்கு மிக கடுமையான மன வலிமையை உண்டு பண்ணக்கூடியது. நிலநடுக்கம் அல்லது பேரழிவை விட இது அதிகமான மன அழுத்தத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு அவர் சொல்கிறது உண்மையான ஒரு விஷயம். அப்போது பதற்றம் அதிகரிச்சிடும் ஆண்களுக்கு. தான் சரியாக செய்யலைன்ற உணர்வு இன்னும் அவங்க பதற்றத்தை ஆண்களுக்கு பல மடங்கு அதிகமாக்கிறோம். அடுத்ததாக தன்னை பற்றிய ஒரு தாழ்வு மனப்பான்மை. ஆண்களுக்கு ஒரு ஆளுமை போதுமான அளவுக்கு இல்லை, தான் ஒரு மனைவியை திருப்தி பண்ணக்கூடிய ஒரு ஆளுமை இல்லை, தான் ஒரு உபயோகம் இல்லாத ஆள் அப்படின்னு தன்னை பற்றி ஒரு தாழ்வு மனப்பான்மை உள்ள ஆண்களுக்கு சீக்கிரம் விந்து வர்றதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு கான்ஃபிடென்ட்டான பர்சன், கான்ஃபிடென்ட் இல்லாமல் தன்னை பற்றி ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தால் அது விந்து சீக்கிரம் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக வருது.